நடிகர், இசையமைப்பாளர், எடிட்டர், பாடகர் என பன்முக திறமை கொண்டவர் விஜய் ஆண்டனி. 2005ஆம் ஆண்டு விஜயின் தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகரன் இயக்கிய சுக்ரன் படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானார் இவர். இதனைத் தொடர்ந்து டிஷும், நானவன் இல்லை, காதலில் விழுந்தேன், அ ஆ இ ஈ, வேட்டைக்காரன், அங்காடி தெரு, வெடி, வேலாயுதம் உள்ளிட்ட பல படங்களுக்கு இசையமைத்தார். விஜய் ஆண்டனியின் இசையில் உருவான பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டடித்தது. அட்ராட்ரா நாக்குமுக்க, ஆத்திச்சூடி உள்ளிட்ட பாடல்கள் பலரும் இன்று வரை வைப் செய்து வருகின்றனர். தனது இசையின் ரசிகர்களை கவர்ந்த விஜய் ஆண்டனி 2010ஆம் ஆண்டு வெளியான நான் படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார். இந்த படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்த நிலையில் Salim, இந்தியா பாகிஸ்தான், pichaikaran என அடுத்தடுத்து பல ஹிட் படங்களில் நடித்தார். மேலும் pichaikaran 2 படத்தில் இயக்குனராகவும் அறிமுகமானார். இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் பாக்ஸ் ஆபீஸில் வெற்றி படமாகவே அமைந்தது. விஜய் ஆண்டனி கடைசியாக ரோமியோ படத்தில் நடித்திருந்தார். இந்த படத்திற்கும் கலவையான விமர்சனங்களும் கிடைத்தது. இந்த நிலையில் விஜய் ஆண்டனியின் சொத்து மதிப்பு குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி அவரின் சொத்து மதிப்பு ரூபாய் 55 கோடி என்று கூறப்படுகிறது. மேலும் விஜய் ஆண்டனிக்கு சென்னையில் ரூபாய் 5 கோடி மதிப்பில் ஒரு பங்களாவும் பெங்களூரில் ரூபாய் 3 கோடி மதிப்புள்ள ஒரு வீடும் உள்ளது என்று கூறப்படுகிறது. BMW உள்ளிட்ட 4 ஆடம்பர சொகுசு கார்களையும் அவர் வைத்திருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.